சொர்க்கமே என்றாலும் இந்த நம்ம ஊர் போல வருமானு பாட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு இடங்க இது. நல்ல லொக்கேஷன் பாருங்கள். நாங்கள் இந்த இன்றைக்கி வந்து ஒரு சமணர் படுகையை தேடி போய்கிட்டு இருக்கோம். அங்கே ஜைன மதத்தோடைய சில எச்ச அடையாளங்களும் இருக்குது. கொஞ்சம் அடையாளங்களை அதை ஷூட் பண்ணுறதுக்காக தான் போய்கிட்டு இருக்கோம். அந்த இடத்துக்கான வழிகளை எப்படி க தேடி கண்டுபிடி ரெண்டு மூணு இடங்களை தேடி தான் அலைஞ்சு தான் கண்டுபிடிச்சோம். போகிற வழியில் உங்களுக்கு அந்த இடத்த இன்றைக்கி சமண படுகைகளை காட்டுறோம். பஞ்சபாண்டவர் மலைன்னு சொல்லக்கூடிய அவங்க தங்கி வசித்த காலங்கள், மறைஞ்சி வாழ்ந்த ஒரு காலத்தில் ஜெயினர்கள் மறைஞ்சி வாழ்ந்த இடங்கள்லாம் காட்டலாம்னு சொல்லி இன்றைக்கி கிளம்பி வந்திருக்கிறோம். ஆக்சுவலாக மழை வரும்னு சொன்னாங்க, மழை வரல. ஆக்சுவலாக நல்ல லொக்கேஷனு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்.
இப்போ நாம் போய்கிட்டு இருக்கிறது வந்து கருங்காலக்குடி அப்படின்ற இடத்த இடம் நோக்கி. கருங்காலங்குடின்றது வந்து அங்கே ஒரு சமண படுகை ம இருக்குன்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டோம். அந்த மலையை தான் தேடி போய்கிட்டு இருக்கோம். அங்கே ஜம ஜைனருடைய அடையாளமும் இருக்குது. அதை நான் பெயர் பலகையும் உங்களுக்கு இந்த வீ இந்த வீடியோவில் போட்டிருக்கேன், பாருங்கள். அந்த போகிறதுக்கான மலையை தேடி போயிட்டுருக்கிற வழி தான் இது. இந்த இடங்கள்லாம் இருக்குது, பாருங்கள். பழமை மாறாமல் இருக்கக்கூடிய இந்த இடங்களில் இதுவும் ஒன்றுங்க. கடந்த நாற்பது ஐம்பது வருஷங்களாகவே வந்து இந்த இடத்துல நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் வந்து பார்த்ததில்ல. ஸோ இந்த இப்போ தான் வந்து அதுக்கான ஏற்ற காலம் கிடைச்சிருக்கு. வந்திருக்கோம். நானும் என்னோடய நண்பர்களும் என்னோடய சக நண்பர்களும் வந்திருக்கிறோம். போகிறோம். இன்னும் மலைக்கு மேலே போகலை. ஆக்சுவலாக வழி எங்கே இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிக்கிட்டு கண்டுபிடிக்கிறதுக்கு தான் போயிருந்தோம். ஆக்சுவலாக மழை பெய்யலே கொஞ்சம் வரைக்கும் ஓட்டிகிட்டு போகலான்னு சொன்னாங்க, வண்டி ஓட்டிகிட்டு போகலான்னு சொன்னாங்க. அது உள்ளே போனோம். உள்ளே போய் ஒரு இடத்த கண்டுபிடிக்கலான்னு தான் போனோம். ஆனால் பெரும்பாலும் நாங்கள் போ இடங்களுக்கு போகிற இடங்கள் பார்த்தோம்னா அங்கே இருக்கிற அடையாளங்கள்லாம் வந்து சேதாரமாகி தான் இருக்கே தவிர ஒரு முழுமையான இடத்த அந்த நல்ல ஒரு விஷயத்த நான் பார்க்க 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 முடியலன்றது தான் வேதனையான விஷயம். ஏன்னா நமக்கு அந்த போற்றி பாதுகாக்க பழமையை போற்றி பாதுகாக்க தெரியல. அதனால் அந்த இடங்கள்லாம் வந்து நம்ம இன்னும் இப்போ க இன்னும் அக்கறையோடு போற்றி பாதுகாக்கணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். இது மக்களின் பார்வைக்கு தான், உங்கள் பார்வைக்கு தான். நீங்கள் வந்து இது உங்களுடைய சொத்து, உங்களுடைய பரம்பரைக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய கொடை அது. அந்த கொடையை இன்னும் வந்து இன்னும் அழகாக பாதுகாத்து வருங்காலங்களில் எல்லாருக்கும் நீங்கள் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். இவ்வளோ சிரமப்பட்டு போகிறோம் அப்படின்னா எதுக்காக? நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பாதையே இல்லை, குறுகலான பாதை, மிக
அவரை பின்னோக்கி தான் நானும் போய்கிட்டு இருக்கேன்.
ரெண்டும் கொஞ்சம் கடுமையான பாதை தான். அதில் கொஞ்சம் ஏறி இறங்குறதுக்கே ஒரு ரெண்டு இரண்டு மணி நேரம் ஆச்சு. ஒன்றரைலேருந்து ரெண்டு மணி நேரம் ஆச்சு ஏறுறதுக்கும் சரி, இறங்க வர்றதுக்கும் சரி.
த்ரீ சிக்ஸ்டியாக எடுக்கிறார் சார் சாருங்க.
எதுக்காக போகிறோன்னா, இந்த மக்களை வந்து நம்மளுடைய இருக்கிற பழமைகள் ஏதாவது நம்ம மீட்டெடுக்க முடியுமா, நம்ம வந்து மக்களுக்கு போட்டு கொடுத்தா இதை பார்த்து ஏதாவது அரசாங்க அதிகாரிகள் அதை சேவ் பாதுகாப்பாங்களே அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு தான் இந்த வீடியோ பதிவு நம்ம போடுறோம்.
என்ன நம்ம ஃபாஸ்ட்டாக பண்ண தேவையில்லை, அவர் ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்காரு.
ஏன்னா இருக்க இருக்கிற இன்றைக்கி இருக்கிற இதில் வந்து சூழல் சூழலில் பல வேலைகள் இருக்கும், அவங்களுக்கு வந்து கவனிக்க முடியாது. பட் இது ஒரு பார்வைக்கு இந்த இப்போ இந்த காட்சி தொகுப்பு வந்துச்சுன்னா அதை பார்த்து முன்னோக்கி முன்னெடுத்து வருவாங்களே அப்படின்றது தான் தான். அதில் முக்கியமாக வந்து தமிழ் அதிகாரிகளாக இருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் மெனக்கட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது தான் என்னுடைய எண்ணம். பார்த்திங்கன்னா ஒரு குகையை கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த குகை தாங்க இருந்த குகை. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த திண்டு மாதிரிலாம் உட்காந்துருக்காங்க. ஒரு சமையல் அறை மாதிரிலாம் இருந்தது. இது வந்து இந்த சமணர்கள் தங்கி இருந்து வாழ்ந்த காலங்கள், பஞ்சபாண்டவர் காலத்தில் அவங்க காலத்து காலகட்டங்களில் இக்கட்டான காலங்களில் வசிச்சிருக்காங்க, மறைஞ்சு வாழ்ந்திருக்காங்க. வேறு எதிரிகளுக்கு மறைஞ்சு வாழ்ந்த விதம் கொஞ்சம் உயர கொஞ்சம் உயரத்தில் தான் இருக்குது. அவங்க இதோட நகர்ப்புறத்துக்கு தொடர்பு இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தொடர்பு தான் இருக்காங்க. இப்போ இன்றைக்கே வந்து தொடர்பு இல்லாமல் தான் இருக்குது. அப்போ அப்போ அந்த அன்றைய காலத்தில் வந்து இது நிச்சயமாக வந்து ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு பகுதியாக இருக்குன்னு நினைக்கிறேன் நினச்சிருக்கேன் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மலை மேலே இப்படி ஒரு இடத்துல வந்து இருக்கணும்னா ஒரு ஊருக்கு ஊருக்கு புறமான ஒரு இடத்த தான் வந்து தனிமையான ஒரு இடமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இவங்க வந்து வாசிச்சிருக்காங்க. உண்மையிலேயே வந்து ஆச்சரியப்படத்தக்கதாக இருந்தது. அவங்க தங்கி படுக்கிறதுக்கு, கொள்றதுக்கு, மறைஞ்சி வாழ்கிறதுக்கு ரொம்ப பாதுகாப்பான இடங்க இது. சொன்ன மாதிரி நல்ல ஒரு இடம் இது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதுவுமே தெரியாது உங்களுக்கு உள்ளேருந்து பார்த்தீங்கன்னா. படுக்கை சொன்ன மாதிரி படுக்கை மாதிரிலாம் ஒன்று இருக்குது. அதனால் சொன்ன மாதிரி இருந்து ஒரு குடும்பமே இது இருந்து தங்கலாம் போல். அந்த அளவுக்கு சமைச்சி தான் சாப்பிட்ருக்காங்க. அந்த அளவுக்குலாம் இருக்கு இடம். ஆனால் விஷ ஜந்துக்கள் இருக்குமா அப்படின்றது எனக்கு தெரியலை, இருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் நாங்கள் போனப்போ குரங்குகள் நிறையா இருந்துச்சு, குரங்குகள் நிறையா இருந்தது. அது ஆனால் அதனால் எங்களுக்கு தொந்தரவு எதுவும் இல்லைன்னு சொல்லி இதில் வச்சுக்கோங்களேன். இந்த பாருங்கள், சமைச்ச அடையாளம்லாம் இருக்குது. கறிலாம் இதுக்கு சொன்ன மாதிரி என்ன சமைச்சாங்கன்னு தெரியல, இது எப்போ சமைச்சாங்கன்னு தெரியல. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த எஸ்என்ஜே ஏதோ சரக்கு வாங்கின பாட்டில் இது. ஆக நம்மளுடைய பழமைகள் நம்ம தான் சிதைக்கிறோங்க. தமிழர்களுக்கு அக்கறை இல்லை அப்படின்றதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம். இதெல்லாம் போற்றி பாதுகாத்து ஒரு கோவிலாக்கி வச்சுட்டாங்க ஒரு சில பேர். சித்தர்களும் முனிவர்களும் ஒரு காலங்களில் அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு எங்கெங்கே ப சக் சக்தி உள்ள பீடங்களாக இருந்துச்சோ அதெல்லாம் வந்து இதை எடுத்து வச்சுருக்கிறாங்க. ஏன்னா நம்ம ஆட்கள் வந்து அதை பாதுகாக்க தெரியாமல் இந்த மாதிரி சிதிலடைஞ்சு சேதமடைஞ்சு வைக்கிற வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படி அழகாக பம் பதுங்கி இருக்கலாம் பாருங்கள். ஒரு பாதுகாப்பான இடம் அந்த அளவுக்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ உயரத்தில் இருக்குன்றது நமக்கு உங்களுக்கு புரியும். நல்ல இடங்க இது. சொன்ன மாதிரி அந்த காலத்தில் இதெல்லாம் பா பார்க்கணுன்னு இந்த இப்போ தான் வந்து எங்களுக்கு கொடுத்து வச்சுருக்கு. அந்த காலத்தில் வந்து இன்னுமேலையும் இனிமேல் நல்ல ஒரு பாதுகாப்பாக இருந்து இன்னும் பாதுகாத்தாங்கன்னா, சிறப்பாக பாதுகாத்தாங்கன்னா நல்லாயிருக்குன்றது என்னுடைய கருத்து. ஆ இதுதாங்க அந்த பண்டைய கால தமிழ் எழுத்துக்கள் பாருங்கள். அந்த காலத்தில் அவங்களுடைய மொழியை வந்து பொலிமாற்றம் வந்து மொழி ஆளுமை எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு அழகான ஒரு மொழியை வந்து அதை கற்களில் பதிச்சு வச்சுருக்காங்க.
ஏதோ இந்த ஒரு எழுத்து மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது, ஒரு சின்ன ஒரு பதிவு மட்டும் தான் பார்க்க முடிஞ்சது.
கீழே வாங்க கொஞ்சம்.
பட்டு எங்களுக்கு போன இடத்துல கொஞ்சம் பெருமை, ஏன்னா காடு மாதிரி இருந்ததுனால எங்களுக்கு சரியாக தொடர்ந்து மேலே போக முடியல. அதுக்கு வேறு ஒரு வழி தான் போயிடணும்னு நினச்சி தேடிட்டு இப்போ அந்த இடத்துக்கு போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா இங்கேருந்து கொஞ்சம் லாங் ஷாட்டில் எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. தொலைதூர காட்சி பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த குகையோட எப்படி அமைப்பு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
ஐயா வாங்க, லாங் ஷாட் எடுக்கல, நீங்கள் வாங்க மேலே.
சின்ன சிறிய பாதை தான்.
சார் இங்கே வாங்க சார்.
பார்த்தீங்கன்னா அந்த ச பாதையில் இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது
சரி சார், நீங்கள் ஆப்போசிட்லேருந்து அந்த குகையை காட்டிட்டீங்களா?
தெரியுது எனக்கு. அந்த கற்களை தான் அடுக்கி வச்சு அந்த காலத்தில் ஒரு அரணா வச்சு இருந்து பயன்படுத்தியிருக்காங்க.
ஆ, நாங்கள் இப்போ தான் காட்டிக்கிட்டு இருக்கோம். விடுங்க சார், நாங்கள் உடனே வருவோமா
கற்களாலே ஒரு வீடு கட்டி கற்களால் பாறை கட்டியில் அழகாக பாதுகாத்துருக்காங்க. எவ்வளோ காலமாக இருக்குது பாருங்கள். எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்கள் அப்படியே இருக்குது.
சார்? வரீங்களா?
ஆ போகலாம்.
இது வந்து நல்ல முனிவர்களும் சித்தர்களும் இங்கே தியானம் பண்ணுற தமிழ் எழுத்து தாங்க. தமிழ் எழுத்து பாருங்கள், உங்களுக்கு பக்கத்தில் காட்டுறேன். பண்டைய காலத்து எழுத்து எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதுதான். அது பார்க்குறதுக்கு ஒரு மலையாள எழுத்துக்கள் மாதிரியே இருக்குது. இது பனை மரத்தோட ஒரு வேருங்க. ஏதோ ஒரு நல்லா காட்சிப்படுத்துமே காட்சிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து பனையை அழிச்சிட்டோம்னா இரநூறு வருஷத்துக்கு நம்ம கஷ்டப்படணும்னு ஒரு விதி சொல்லுவாங்க.
வாத்தியார் கிராமத்துக்கு கிளாஸ் எடுப்பார்.
அதை காட்டுறக்கா மக்கள் அதை உணர்வுக்காக தான் இதை காட்டுறேன். இந்த இந்த பாதையில் சாலையிலேருந்து இந்த இந்த மலைக்கு அப்புறம் தாங்க இருக்குது. இது ஒரு மலை. இந்த மலை இன்னொரு இன்னொரு நாள் பார்க்க போகிறோம் அந்த மலைக்கு. இந்த மலையை தேடிட்டு இருக்கும்போது ஒரு ப்ரைவேட் பா பாதை ஏரியாவை பதிச்சிருக்காங்க, போட்டிருக்காங்க. தனியாரோட இடம், ஆனால் பொது வழியிலன்னு போட்டிருக்காங்க. இது எவன்குள்ள இடம் தெரியல, என்ன இடம் தெரியல, அரசாங்கத்தோட இடமா இல்லை தனிநபருக்குள்ள இடமான்னு தெரியல. இதுவும் ஒரு சட்டவிரோதமான ஒரு செயலாக இருக்குமோன்னு எனக்கு சந்தேகம் தோணுச்சு. அதுக்காக தான் இந்த இடத்த காட்டுறேன். ஏன்னா உள்ளே போக முடியல, நம்ம கரெக்டான இது இல்லாமல் போக, நம்ம நோக்கம் வந்து வேறு நோக்கம், இதை நம்ம இது பண்ண முடியாது அப்படின்றதுனால இந்த இந்த இடத்த நான் வந்து டீட்டெயில் பண்ணலை. உங்களுக்கு இன்னொரு முறை வாய்ப்பு இருக்கும்போது நான் டீட்டெயில் பண்ணுறேன், உங்களுக்கு நிச்சயமாக பண்ணுறேன். இந்த மலைக்கு எதிர்ப்புறமாக தான் இருக்குது. அது குவாரியோட இடமா என்னன்னு தெரியல, குவாரிக்கு போகிற இடமா தெரியல. குவாரி ஒன்று இருக்குன்னாங்க, அந்த குவாரிக்கு போகிற இடமா இருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்களா, இது வந்து குவாரி தான், சேதாரப்படுத்தியிருக்காங்க. அது இன்னொரு பகுதிங்க. அந்த கொக்கு ஒரு வழியாக நாங்கள் தேடி வந்த அருவிமலையை நோக்கி வந்துட்டாங்க.
இப்போ
அருவிமலைன்னு சொன்னாங்க. இங்கேயும் சில இடங்கள் பிரதான இடங்கள் இருக்குன்னாங்க, சான்றுகள் இருக்குன்னாங்க.
கொடி குளத்தில் போயிட்டு பிள்ளையார் கோயில் போகணும் கார் போகிற பாதையை சொல்லுவாங்க, அங்கே போய் பார்த்துட்டு வாங்க.
அந்த சான்றுகளை தேடி தான் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேறு இருக்குன்னு தெரியும். இந்த பக்கத்தில் ஒரு குவாரி மாதிரி எடுத்துகிட்டு அதை கான்ட்ராக்ட் முடிஞ்சு போச்சு போல்.
அப்படியே அங்கேருந்து வந்தீங்கன்னா பைபாஸ் ஒத்தக்கடை வரும்போது இந்த இது இருக்குல்ல,
எல்லாம் கற்கள் சே பாறைகளை உடச்சி போட்டிருந்தாங்க. இதெல்லாம் எப்படி மனசு வருதுன்னு தெரில. நமக்கு அந்த பொறுப்பு இல்லை, அதான் உண்மை. இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இந்த நரசிங்கம் முடிச்சுட்டு
கற்பாறைகளை அப்படியே உடச்சி மலையை உடச்சி இங்கே பாருங்கள் குவாரிகளாக வச்சு உருவாக்கி உருவாக்கியிருக்காங்க.
லைட் இருந்துச்சு. இப்போ எங்கே இருக்க?
இதெல்லாம் மக்கள் பார்வைக்குங்க.
இதாங்க இந்த கனிம வளங்களை நம்ம ச சேதாரம் பண்ண பண்ண பருவநிலை மாற்றம் நிச்சயமாக பாதிக்கப்படும். பார்த்துக்கோங்க. ஒரு அழகான இடத்த நம்ம இறக்க இழக்க நம்ம அலங்கோலமாக ஆக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையும் அலங்கோலமாக போய்கிட்டு இருக்கு. இனிமேலாவது வருங்காலங்களையாவது கொஞ்சம் பாதுகாக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ வெட்டி எடுத்திருக்காங்க பாருங்கள். இனிமேல் வர காலங்களையாவது பாதுகாக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவு, வீடியோ பதிவு. மக்கள் உணரணுங்க. ஒரு மலையை சேதாரப்படுத்துனாலும் நம்ம அடுத்த சந்ததிகளுக்கு கெட்டது செஞ்சுட்டு போகிறோம் அப்படின்னு தான் நம்ம அவங்க சொல்லணும். இந்த அன்னைக்கு வந்து நாங்கள் போன அன்னைக்கு பிரதோஷம் போல். அன்னைக்கு சொன்ன மாதிரி சில பக்தர்கள் வந்தாங்க. வந்து மேலே ஒரு சிவன் கோயில் இருக்கிறதா சொன்னாங்க. அந்த சிவன் கோயிலில் வந்து பூஜை பண்ணிட்டு போனதாக சொன்னாங்க. பூஜை பண்ணுறதுக்காக போகிறேன்னு சொன்னாங்க. நான் என்னால் குறிப்பிட்ட அளவுக்கு மேலே போக முடியல. பட் நண்பர்கள் வந்து எடுத்து கொடுத்தாங்க. நான் போன வரைக்கும் வந்து இது ரொம்ப ரிஸ்க்கான பாதையாக இருந்துச்சு. ரொம்ப ஸ்லோப்பு, சிக்ஸ்டி டிகிரி ஸ்லோப்பு. அதனால் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் போயிட்டு நான் நின்றுட்டேன். இந்த மாதிரிலாம் வந்து கீழேயே விளக்கு போட்டு மரியாதை பண்ணி இயற்கையை போற்றி பாதுகாக்கக்கூடிய மக்கள் இருக்கிறதுனால தாங்க இந்த இந்த மாதிரி இயற்கையான மலைகள்லாம் அமைய இன்னும் அழகோடு இருக்குது. இன்னும் இது நான் கவனி கவனிக்க தவறிட்டோம் அப்படின்னா இயற்கையை நம்மளை கவனிக்க உதாசீனப்படுத்துகிறன்றதுல எல்லளவு சந்தேகம் இல்லை. ஏன்னா ஆலயத்துக்கு போகிற வழியே வந்து கொஞ்சம் சின்ன பாதை மாதிரி உண்டாக்கியிருக்காங்க. அந்த பாதையில் தான் நம்ம மேலே போக போகிறோம். அதுக்கப்புறம் ஒரு லெவலுக்கு போனதுக்கப்புறம் இல்லை என்னாலேயே போக முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா தே மோட்டர்லாம் போட்டு வச்சுருக்காங்க, ஏதோ உண்டியெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஸோ ரெகுலராக வந்து பௌர்ணமி அமாவாசை அப்படி போன்ற நாட்களில் வந்து இந்த மேலே இருக்கிற சிவன் கோயிலுக்கு வந்து அபிஷேகமும் ஆராதனையும் நடக்குதுன்னு நினைக்கிறேன். வராங்க மக்கள், பக்தர்கள் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. பக்தர்களை வந்து போகிறதுல எந்த குற்றமும் கிடையாதுங்க. சில அரசியல்வாதிகள் தான் இதை சுயநலமாக எடுத்து பயன்படுத்தி அதை நாசமாக்கணும்னு நினச்சி வர்றாங்க பாருங்கள். அவங்கள தான் மக்கள் கண்டித்து கேட்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய நோக்கம். ஏன்னா இயற்கையை வந்து இன்றைக்கி யார் நம்ம கெடுக்கிற கெடுக்கிறதில்ல, நம்முடைய அஜாக்கிரதையில் கேட்காம விட்டுறோம். தலை நம்ம கவனக்குறைவாக விட்டதுனால தான் பல அரசியல்வாதிகள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி பாறையை வெட்டி எடுத்து கிரானைட் ஆக்கி இன்றைக்கி மாதிரியில் பார்த்தீங்கன்னா தெரியும் பிஆர்பி அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ கிரானைட்டு போகலாம் அடைச்சி இன்றைக்கி வந்து கனிம வளங்களே இல்லாமல் எவ்வளோ சேதாரம் பண்ணியிருக்கான்னு தெரியும். நீ மா மார்வாடிக்காரன் வந்து வர்றான், அவனே எடுக்கிறான். ஆக நம்ம சொத்தை நம்ம பாதுகாக்க தவறிட்டோம். இனிமேலும் பா தவற பா பாதுகாக்கணும் அப்படின்றதுக்காக தான் வருங்கால காலத்துலையும் அந்த தவறை செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் எடுத்து போட்டுட்ருக்கேன். நான் வருங்காலில் இந்த இயற்கையை பாதுகாத்து கொள்ளுங்கள்.
ஆ ரைட்டு.
அப்போ தான் வருங்கால சந்ததி, உங்கள் சந்ததி நல்லாயிருக்கும். உங்கள் சந்ததி மட்டும் இல்லை, உங்கள் வருங்கால என்ன அனைத்து ஜென்ரேஷன் நம்ம போ கொடுக்க போகிற சொத்து இது தாங்க. மக்களுக்கு வந்து நல்ல ஒரு மலைப்பகுதிகள்லாம் கொடுத்துட்டோம்னா நீர்பிடிப்பு எல்லாமே அவங்களுக்கு இயற்கையை இயற்கையாகவே கிடைக்கும். இயற்கையை வந்து எந்த விதத்திலையும் சேதப்படுத்தக்கூடாது அப்படின்றதுனால தான் என்னுடைய வேண்டுகோள். பார்த்துங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து வருங்கால சந்ததியர் பார்க்கணுங்க. நம்ம இன்றைக்கி பார்த்த மாதிரி நமக்கு வர்றவங்க பின்னாடி வர்றவங்களும் இதை பார்க்கணும், ரசிக்கணும். அதே மாதிரி அதை அந்த ம அந்த மகிழ்வை கொண்டாடணுங்க.
அப்படின்ற நோக்கத்தோடு தான் இதை எடுத்து போட்டுட்ருக்கேன். பாருங்கள், எவ்வளோ உயரத்தில் இருக்குது பாருங்கள் மலை. எவ்வளோ அழகாக இருக்குது ஒவ்வொரு இடமும்.
இதுதான் அருவிமலை. இது சமணர்கள் வந்து தங்கியிருந்ததாக சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அங்கங்கே கொஞ்சம் நீர்ச்சுனைகள் மாதிரி இருக்குது. இங்கே வந்து குகை அமைத்து தங்கியிருக்காங்க மேலே. இப்போ அந்த இடத்துக்கு போய் பார்க்க போகிறோம்.
இந்த குழி எதுவுமே கிடையாதுங்க. நம்ம மக்கள் வந்து இந்த கம்பி அமைக்கிறதுக்காக போட்ட கோட்டை குழி இது குழிகள் தாங்க. அது செயற்கையாக உருவாக்கின குழிகள். அது மட்டும் சரியாக போகாமல் இந்த கம்பிகள் போடாமல் அமைக்காமல் நம்ம வழக்கம் போல் பூவும் புஷ்பமும் கணக்கில் அரசியல்வாதி கணக்கு எழுதிட்டு போவான்ல, அந்த மாதிரி எழுதி வச்சுட்டு பராமரிப்பு இல்லாமல் விடு விடுபட்ட இடங்கள் தாங்க இது. நீங்கள் நம்ம குளம் ஏதோ குழி நினச்சக்கூடாது. இதுக்கு மேலேருந்து பார்க்கும்போது ஒரு பார்க்கக்கூடிய ஒரு குளம் என்னாலுமே ரம்மியமான காட்சி அளிக்குது பாருங்கள். நம்ம வந்த பாதை ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த இடம் இது இயற்கையில் கொஞ்சம் இடத்த நம்ம இன்னும் வருங்காலத்துக்கும் நம்ம இதை எப்படியே பாதுகாப்பாக வச்சுருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பம். மக்களெல்லாம் இதை ஒத்துழைப்பு தரணும் அப்படின்றது தான் என்னுடைய விருப்பமும். ஏன்னா நம்மளுடைய இயற்கை வளங்களை நாம தான் பாதுகாக்கணும். நான் இன்னொருத்தரை வந்து நம்ம தெரியாமல் கேட்கும்போது அது வந்து நிச்சயமாக வந்து தட்டி கேட்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். ஏன்னா இயற்கையை அழிச்சிட்டோம் அப்படின்னா உலகத்தில் பல க சங்கடங்கள் வரும். அந்த சங்கடங்களை இருந்து தப்பிக்க நம்ம பாதுகாக்கணும்.
இதுதான் சமணர் மலைகை மலையை பார்த்துக்கோங்க. இந்த மலைக்கு மேலே தான் சமணர்கள் வந்து தங்கியிருந்ததாக சொல்கிறாங்க.
அது மேலே இந்த லெவலுக்கு மேலே என்னால் போக முடியல. நண்பர்கள் தான் எடுத்துகிட்டு வந்தாங்க. இதுக்கு மேலே ஒரு சிவன் கோயில் இருக்கிறதா சொல்கிறாங்க.